வணக்கம். இந்தியாவின் வெளியுறவு கொள்கையில இப்ப நடக்கிற சில முக்கியமான மாற்றங்கள் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். குறிப்பா சொல்லணும்னா சீனா, ரஷ்யா, அப்புறம் அமெரிக்கா கூட நம்ம உறவுகள் அது எப்படி மாறிட்டு இருக்குன்னு கவனிக்கலாம். ஐரோப்பா தடை செஞ்ச ஒரு டீசல் ரஷ்யாவுக்கு சொந்தமான நிறுவனத்தோடது. அதை இந்தியா சீனாவுக்கு வித்திருக்கு. அப்புறம் பல வருஷம் கழிச்சு சீனா நமக்கு யூரியா அனுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போதைய அமெரிக்க நிர்வாகத்தோட நம்ம உறவுல சில சிக்கல்கள், இந்த மாதிரி விஷயங்கள். இந்த விஷயங்களோட பின்னணி என்ன, இதனால இந்தியாவுக்கு உலக அளவுல நமக்கெல்லாம் என்ன தாக்கம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். ஒரு ஆச்சரியமான விஷயம்னே சொல்லலாம். ஐரோப்பா தடை விதிச்ச ஒரு எரிபொருள் குஜராத்ல இருக்கிற நயாரா எனர்ஜி சுத்திகரிப்பு ஆலை, இதுல ரஷ்யாவோட ராஸ்நெஃப்ட் நிறுவனத்துக்கு பெரிய பங்கு இருக்கு, கிட்டத்தட்ட 49%. அதனாலதான் இந்த தடை. அந்த ஆலை தயாரிச்ச டீசலை இந்தியா சீனாவுக்கு வித்திருக்கு. அதுவும் 4 வருஷத்துல முதல் தடவை. இது சும்மா வியாபாரம் மாதிரி தெரியலையே.
நிச்சயமா இல்ல. இது வெறும் வர்த்தகம் தாண்டி மேலே நாடுகளோட அந்த பிரஷருக்கு எதிரா இந்தியா, சீனா, ரஷ்யா ஒரு விதத்துல சேர்ந்து செயல்படுற மாதிரி தோணுது. அதாவது ஐரோப்பாவோட தடையால அந்த இந்திய சுத்திகரிப்பு ஆலைக்கு ஒரு பாதிப்பு வரும்ல, அதை சீனா வாங்குறது மூலமா சரி செய்யுது. இது இந்த நாடுகள் மத்தியில ஒரு ஒத்துழைப்பு அது வளர்றத காட்டுது.
அப்போ இது ஒரு மறைமுக செய்தியா இருக்குமோ? இதோட சேர்த்து இன்னொரு விஷயம் சொன்னீங்களே, யூரியா. பல வருஷமா இந்தியாவுக்கு யூரியா அனுப்பாம சீனா ஒரு தடை மாதிரி வச்சிருந்தாங்க. இப்போ அதை நீக்கிருக்காங்க.
இதுல இன்னொரு முரண்பாடும் இருக்கு. ஒரு பக்கம் அமெரிக்கா ரஷ்யா மேல தடை போடுறாங்க, ஆனா அவங்களே ரஷ்யா கிட்ட இருந்து யூரியா வாங்குறாங்க. ஒருவேளை இந்தியா சீனா உறவு இப்படி கொஞ்சம் முன்னேறதுக்கு ரஷ்யா ஒரு காரணமா இருக்குமோன்னு யோசிக்க வைக்குது. நம்ம வெளியுறவு அமைச்சர் மாஸ்கோ போனாரு, அப்புறம் சீன வெளியுறவு அமைச்சர் எல்லை பேச்சுவார்த்தைக்கு இந்தியா வந்தாரு. இதெல்லாம் அதோட தொடர்புபடுத்தி பார்க்கலாம். இதோட சேர்த்து இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து S-500 ஏவுகணை இல்லைன்னா இன்னும் கூடுதலா S-400 அந்த மாதிரி அதிநவீன பாதுகாப்பு சிஸ்டம் வாங்கலான்னு ஒரு பேச்சும் அடிப்படுது.
இப்போ அமெரிக்கா பக்கம் வருவோம். முன்னாள் இந்திய தூதர் விகாஸ் ஸ்வரூப் சொன்ன ஒரு கருத்து இங்க முக்கியமா படுது. அமெரிக்கா இப்போதைக்கு பாகிஸ்தானுக்கு ஆதரவா செயல்படுற மாதிரி தெரியுதே, இது கொஞ்ச காலத்துக்கு தானா இல்ல இப்படியே இருக்குமா அப்படின்னு அவர் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு.
ஆமா, ஸ்வரூப்போட பார்வை என்னன்னா இது பெரும்பாலும் குறுகிய கால நோக்கங்களுக்காக இருக்கலாம்னு சொல்றாரு. உதாரணத்துக்கு ட்ரம்ப் குடும்பத்துக்கு பாகிஸ்தான் வழியா கிடைக்கக்கூடிய சில நிதி ஆதாயங்கள், இல்லைன்னா ஈரான் இஸ்ரேல் சம்பந்தப்பட்ட சில உடனடி ஜியோ பொலிட்டிக்கல் நகர்வுகள் இது காரணமா இருக்கலாம். ஆனா நீண்ட கால அடிப்படையில பார்த்தா இந்தியா அமெரிக்கா உறவுங்கிறது ரொம்ப முக்கியம், அது உறுதியா தொடரும்னு அவர் நம்புறாரு. இப்போ இருக்கிற அந்த நிலவரத்தை அவர் ஒரு புயல் மாதிரி சொல்றாரு.
அதாவது கொஞ்ச நாள்ல கடந்து போயிடும்னு சொல்றாரா?
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான். இது கடந்து போகக்கூடிய ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி.
ஒருவேளை ட்ரம்ப் நிர்வாகத்தோட இந்த நடவடிக்கைகள் ஒரு நீடித்த பாதிப்பை ஏற்படுத்துமா?
இல்ல, ஆபத்து இருக்கு, கண்டிப்பா இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா இந்தியா அமெரிக்காவோட செஞ்சுக்கிட்ட சில அடிப்படை ஒப்பந்தங்கள் இருக்கு. பிசிஏ, லெமோவா, அதாவது ராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த தகவல்களை ஷேர் பண்றது, ராணுவ தளவாட உதவி பண்றது, இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான ஒப்பந்தங்கள். இதிலிருந்து ஒருவேளை இந்தியா பின்வாங்குனா அது பெரிய நீண்டகால பாதிப்பை ஏற்படுத்தும். அரசியல் மாற்றங்கள் வரலாம் போகலாம், ஆனா இந்த மாதிரி அடிப்படை ஒப்பந்தங்களை மாத்துறது உறவை திரும்ப சரி செய்யறத ரொம்ப கஷ்டமாக்கிடும். இதுதான் உண்மையான ரிஸ்க்.
இந்தியா ரொம்ப சிக்கலான ஒரு உலக அரசியல் சூழ்நிலையில ரொம்ப கவனமா பயணிக்க வேண்டியிருக்குன்னு புரியுது. ஒரு பக்கம் மேலு நாடுகளோட சில நடவடிக்கைகளுக்கு பதிலடியா ரஷ்யா, சீனா கூட கொஞ்சம் நெருக்கமாகிற மாதிரி தெரியுது. இன்னொரு பக்கம் அமெரிக்காவோட உறவுல சில ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் லாங் டேர்ம்ல அது வலுவா இருக்கவும் வாய்ப்பு இருக்கு.
இந்த மாற்றங்கள் எல்லாமே நம்ம வர்த்தகம், பாதுகாப்பு, உலக அரங்கில் இந்தியாவோட நிலைன்னு எல்லாத்தையும் பாதிக்கும். அதனால இந்த நகர்வுகளை நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அன்றாட செய்திகளை இன்னும் கொஞ்சம் ஆழமா சரியா பார்க்க முடியும். இப்போ ஒரு பக்கம் அமெரிக்கா தலைமையிலான ஒரு அணி இருக்கு, மறுபக்கம் இந்த வளர்ந்து வர்ற ரஷ்யா, சீனா அச்சு இருக்கு. இதுக்கு நடுவுல இந்தியா தன்னோட ஸ்ட்ராட்டஜிக் ஆட்டானமி, அதாவது வெளியுறவு கொள்கையில தன்னிச்சையா முடிவெடுக்கிற அந்த திறனை எப்படி பேலன்ஸ் பண்ணும், இதுக்காக என்னென்ன சமரசங்கள் செய்ய வேண்டியிருக்குன்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க?